ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளை வெறும் பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று இல்லாமல் ஒரு கருப்பொருளை முன்வைத்து நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து வருகிறோம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் திருச்சிராப்பள்ளியில் நாம் எந்த பேரணி நடத்தினோமோ அந்த பேரணியின் கருப்பொருள் தான் பிறந்த நாள் விழாவுக்கான கருப்பொருளுமாகும். ஆக தீர்மான விளக்க பொதுக்கூட்டமும் மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் என்று நீங்கள் துண்டறிக்கைகளில் சுவரொட்டிகளில் தலைப்பிட வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் என்பது முதன்மையான இடத்தில் இடம்பெறும் வகையில் துண்டறிக்கைகளை சுவரொட்டிகளை வடிவமைக்க வேண்டும். இதுதான் பிறந்த நாள் விழாவின் கருப்பொருளும், இதுதான் தேர்தல் வரையிலுமான கருப்பொருள். இன்றைக்கு அகில இந்திய அளவிலே சங் பரிவார்களால் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருப்பது மதச்சார்பின்மை என்பதுதான். இதை நாம் மிக நுட்பமாக முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. விரிவான உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. மதச்சார்பின்மை என்கிற கருத்தை ஆதரிக்கிறவர்களும் எதிர்க்கிறவர்களும் இரு துருவங்களாக நின்று தேசிய அளவில் போராடி கொண்டிருக்கிறோம். சங்க பரிவாரங்கள் மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறார்கள். இடதுசாரிகளாக இருக்கிற நம்மை போன்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் யாவும் மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக இருக்கிறோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் இன்றைக்கு முதன்மையான கருப்பொருளாக உயர்த்தி பிடிக்க வேண்டியது, விரிவாக விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டியது, அந்த முரண்பாட்டினை மேலும் மேலும் கூர்மைப்படுத்த வேண்டியது மிக மிக இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. ஆகவே எனது அருமை தோழர்களே, நீங்கள் நடத்துகிற இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் மதச்சார்பின்மை காப்போம் என்பதையே மையமாக கொண்டிருக்க வேண்டும். நிறைவேற்றப்பட்ட 11 தீர்மானங்களையும் மீண்டும் அச்சிட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்க வேண்டும். தோழமை கட்சிகளின் சார்பில் யார் பங்கேற்றாலும் அவர்களுக்கு முன்கூட்டியே இந்த தீர்மானங்களை கொடுத்து படித்து அதன் அடிப்படையில் அவர்கள் பேசுவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
நாம் நிறைவேற்றியிருக்கிற இந்த 11 தீர்மானங்களும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை, ஆழமான கோட்பாட்டு பார்வை கொண்டவை. சங்க பரிவாரங்கள் மதச்சார்பின்மைக்கு எதிராக எவ்வாறெல்லாம் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை ஏன் தருகிறது என்பதை நாம் எடுத்துரைக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் காந்தியடிகளும் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒரு புள்ளியில் உடன்படுகிறார்கள் என்றால் அது மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டு புள்ளிதான். காங்கிரஸ் இயக்கத்தோடு நாம் இணைந்து செயல்படுவதற்கு இந்த கோட்பாடு மிக முக்கியமானதாக இருக்கிறது. இந்திரா காந்தி அம்மையார் படுகொலையானது மதச்சார்பின்மைக்காகத்தான். அவருக்கு முன்னதாக காந்தியடிகள் படுகொலையானது மதச்சார்பின்மைக்காகத்தான். இன்று எண்ணற்ற பல இடதுசாரிகள், பேராசிரியர் கல்புர்கி, கௌரி லங்கேஷ், நரேந்திர தபோல்கர் போன்றவர்களெல்லாம், கோவிந்த் பன்சாரே ஆகிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், ஜனநாயக சக்திகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணம் அவர்கள் மதச்சார்பின்மையை வலியுறுத்தியதுதான். பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங்க பரிவாரங்கள் தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவதற்கு அனைத்து தில்லுமுள்ளு வேலைகளையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் வெறும் தேர்தல் அதிகார நுகர்வு மட்டுமல்ல, ஆட்சி அதிகார நுகர்வு மட்டுமே அதற்கு அடிப்படை காரணம் அல்ல. அந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக என்றால் மதச்சார்பின்மையை சிதைத்து அழிக்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் அவர்களுக்கு அதிகாரம் தேவை. அதற்காகத்தான் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். அதற்காகத்தான் அவர்கள் டெல்லியில் மட்டுமல்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆகவே இந்திய அரசின் உயிர் நாடி என்று சொன்னால் அது மதச்சார்பின்மை என்கிற கோட்பாடுதான். எனவே நாம் பொதுக்கூட்டங்களை, கவியரங்கங்களை, கருத்தரங்குகளை இதுபோன்ற இன்னும் பிற நிகழ்வுகளை சட்டமன்ற தேர்தல் வரையிலும் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற கருப்பொருளை மையமாக கொண்டே ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆகஸ்ட் 17 பிறந்த நாள் சில ஆண்டுகளாக விழாவை ஒருங்கிணைக்கிறோம். இசையரங்கம், கருத்தரங்கம், ஊடகவியலாளர் அரங்கம், கவியரங்கம் போன்று பல நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கிறோம். வாழ்த்தரங்கம் இறுதியாக இந்த ஆண்டு பல்வேறு ஆளுமைகள் பங்கேற்க இருக்கிறார்கள். குறிப்பாக திரு கமல்ஹாசன் அவர்களும் இந்த நிகழ்வுகளை பங்கேற்று வாழ்த்துவதற்கு இசைவு தந்திருக்கிறார். வேறு சில முக்கிய ஆளுமைகள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். ஒருங்கிணைக்கப்படுகிற கவியரங்கமாக இருந்தாலும் சரி, ஊடகவியலாளர் கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, நிறைவாக நடைபெறவிருக்கிற வாழ்த்தரங்கமாக இருந்தாலும் சரி, இதனுடைய மையப்பொருள், கருப்பொருள் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான். ஒரே பொருள்தான், ஒரே தலைப்பு தான். எனவே இந்த மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி, தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற வேண்டும். ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் ஒரே பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும். தலைமையிடத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற பேச்சாளர்கள் இதிலே முதன்மை இடம் பெற வேண்டும். தோழமை கட்சி தலைவர்களை ஆங்காங்கே நாம் அழைத்து கொள்ளலாம். வசதிக்கு ஏற்ப கால பொருத்தம் இருந்தால், போதிய கால அவகாசம் இருந்தால் தொடர்பு கொண்டு அவர்களை எல்லாம் அழைத்து நடத்தலாம்.